வணக்கம். திருப்பூர் தொழில்நகரத்தைச் சார்ந்த திருப்பூர் முத்தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் செல்வராஜ் பேசுகிறேன். திருப்பூர் மிக பிரபலமான ஊர், ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் கூட. இங்கு தூங்கா நகரம் என்று பெயர் பெற்றுவிட்டது. மதுரையையும் ஒரு படி மேலே போய்விட்டது. இந்த வகையிலே உழைப்பவர்கள் மட்டுமல்லாது உழைத்து கொடுப்பவர்களும் இங்குதான் அதிகமாக உள்ளார்கள். ஆகவே இந்த நகரை தூங்கா நகரம் என்றும் பொருளாதாரத்திலே டாலர் நகரம் என்றும் இதை அழைத்து அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நகரத்திலே வேலை வேலை வேலை, இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பதிலாக முப்பத்தி ஆறு மணி நேரம் இருந்தாலும் வேலை வேலைதான். ஆகவே மனிதனுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. அந்த ஓய்வை நல்வழிப்படுத்தும் வகையில்தான் திருப்பூரிலே பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த காலத்திலே திருப்பூர் முத்தமிழ்ச்சங்கம் துவக்கப்பட்டது. திருப்பூர் முத்தமிழ்ச்சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இருந்து தன் பணியை துவங்கியது. திருப்பூரிலே வேலை செய்பவர்களுக்கு சற்றே ஓய்வாகவும் அவர்களுடைய மனதை ஒருமுகைப்படுத்தும் வகையிலும் இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த நிகழ்ச்சியின் மூலம் அவர்கள் புத்துணர்வு பெறுகிறார்கள். இயல், இசை, நாடகம் என்று சொல்வதால் மட்டுமல்லாமல் அதனுடன் இணைந்து பணியாற்றுவதால் அவர்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கின்றது. கடந்த கால வரலாறுகளும் புத்தினங்களும் புத்தாண்டு தினத்திலே ஆங்கில வழிமுறையிலிருந்து தமிழ் வழிமுறைப்படியும் கொண்டாடி வருகின்றோம். எப்படி என்றால், புத்தாண்டு இரவு தொடங்கி நள்ளிரவு வரை வான வேடிக்கைகளும் கலை நிகழ்ச்சிகளும் இயல் இசை நாடகம், அதாவது பட்டிமன்றம், கவியரங்கம், பாட்டரங்கம், சொல்லரங்கம் மற்றும் இது போன்ற விளையாட்டு வீரர்களுக்கும் சில விளையாட்டுகளை நாங்கள் சொல்லித் தருகின்றோம். அதே போல மாணவ மாணவியர்களுக்கும் பல்வேறு போட்டிகளை வைத்து அந்த தினத்தை நாம் தமிழ் புத்தாண்டை போலவே கொண்டாடி வருகின்றோம். அதே போல தமிழ் புத்தாண்டையும் நாங்கள் முத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அந்த தினத்திலுமே தமிழ் கவிஞர்களை அழைத்து தமிழ் கவிதை ஒரு மழையாக பொழிகின்றது திருப்பூர் நகரிலே. மற்றும் தற்போது நவீன காலத்திற்கேற்ப குறும்படங்கள் என்ற வகையிலே பல்வேறு தலைப்புகளிலே அவர்களுக்கு கொடுத்து குறும்படங்களை நாங்கள் வெளிக்கொணர்ந்து வருகிறோம். அப்படி வரும்பொழுது அவருடைய திறமை வெளிப்படுகின்றது. சினிமாவும் தமிழ்நாடும் ஒன்றிணைந்து இருப்பது எல்லோருக்கும் தெரிந்தது. அந்த வகையிலே இப்பேற்பட்ட குறும்படங்கள் அவருடைய தாகத்தை தணிப்பதாகவும் அவருடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவதாகவும் அந்த குறும்படங்களை அவர்கள் தயாரிப்பதன் மூலம் முத்தமிழ்ச் சங்கம் பெருமை கொள்கின்றது. அதே போல பல்வேறு புத்தகங்கள் வெளிவராத நிலையில் உள்ள புத்தகங்களை திருப்பூர் முத்தமிழ்ச் சங்கம் புனரமைத்து அவை வெளியீடு செய்து பல்வேறு அரங்கங்களிலே அதை அறிமுகப்படுத்தி புத்தக விற்பனையை ஊக்குவிப்படுத்தி வருகின்றது. அதே போல திருப்பூரில் நடந்து வரும் புத்தக கண்காட்சியிலும் ஒரு நாள் நிகழ்ச்சியாக திருப்பூர் முத்தமிழ்ச் சங்கம் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல பல்வேறு வகையிலே தமிழுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் பல்வேறு விருதுகளை கொடுத்து மகிழ்ச்சி அடைகின்றது. எப்படி அரசு தமிழ் அறிஞர்களை கௌரவிக்கின்றதோ அதே போல திருப்பூர் முத்தமிழ்ச் சங்கமும் அறிஞர் பெருமக்களுக்கும் கலைஞர் பெருமக்களுக்கும் இயல் இசை நாடகத்திலே வெற்றி பெற்ற மாமனிதர்களுக்கும் எல்லோருக்கும் தமிழ் மாமணி என்ற விருதினை வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பல்வேறு அறிஞர்களை நாங்கள் கௌரவப்படுத்தி வருகின்றோம். அதாவது கொங்கு நாட்டை சுற்றி திருப்பூரை சுற்றி உள்ளவர்களுக்கு முன்னுரிமையும் அதற்கு அப்பால் உள்ளவர்களுக்கு பின்னாலும் நாங்கள் அவர்களை கௌரவப்படுத்தி வருகின்றோம். இப்படி கௌரவப்படுத்தும் பொழுது அரசுக்கு அடுத்தபடியாக விருதுகள் கிடைக்கப்பெறாதவர்களும் இந்த முத்தமிழ்ச் சங்கத்தின் மூலம் தமிழ் மாமணி விருது பெற்று மகிழ்ச்சி கொள்கிறார்கள் என்பதை இத்தருணத்திலே நினைவு கூற விரும்புகின்றோம். அதே போல வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று திருப்பூர் நகரைச் சேர்ந்த ஜோதிஜி அவர்கள் எழுதிய DOLLAR NAGARAM என்ற புத்தகத்தை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். அந்த வெளியீட்டு விழாவிலே தமிழகத்தில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலும் உள்ள அனைத்து பதிவர்களும் இங்கு அந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வருகை தர உள்ள நேரத்திலே உங்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எண்ணம், எழுத்து, இசை என விரியும் உங்கள் கனவுகளை காட்சிகளாக பதிவு செய்து போட்டியிடுங்கள்.
உங்கள் கனவு இரண்டாயிரத்தி பதிமூன்று வீடியோ சாங் காம்படிஷன் போட்டி குறித்த மேலதிக விவரங்களுக்கு W W W dot four Tamil media dot com.